உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க சினிமா பேசலாம் பகுதி பதினேழுக்கு உங்களை வரவேற்கிறேன். இதில் இயக்கியவர்களை இயக்கியவர்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்குறோம். அதாவது நடிகர் செல்வா, இவர் வந்து கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சக்திவேல் அப்படிங்கிற படத்தில் ஹீரோ நடிச்சிருக்கார். சில காலங்களுக்கு ஆன பிறகு இவரே காலப்போக்கில் இயக்குநராக மாறினார். கோல்மால் அப்படிங்கிற படத்தை இவர் டைரக்ட் பண்ணார். அந்த படத்தில் கே எஸ் ரவிக்குமார் ஒரு கேரக்டர் நடித்தார். தன்னை இயக்கிய கே எஸ் ரவிக்குமார் இவர் இயக்கினார். அதே போல் sarathkumar, இவர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் புரியாத புதிர் தொடங்கி ஜக்குபாய் வரை பத்து படம் நடித்திருக்கிறார். பிறகு ஒரு கட்டத்தில் இவரே இயக்குநரானார். இவருடைய நூறாவது படமான தலைமகன் படத்தை அவரே இயக்கினார். அந்த படத்தில் கே எஸ் ரவிக்குமார் சிறிய கதாபாத்திரம் நடித்திருந்தார். தன்னை இயக்கிய கே எஸ் ரவிக்குமாரை sarathkumar இயக்கினார். வெங்கட் பிரபு, இவர் உன்னை சரணடைந்தேன் என்ற படத்தில் எஸ் பி சரண் இணைந்து நடித்திருந்தார். அந்த படத்தை இயக்கியவர் சமுத்திரகனி. அந்த படம் பரவலாக பாராட்டு பெற்ற படம். அதற்கு வெங்கட் பிரபு காலப்போக்கில் இயக்குநராக மாறினார். சென்னை டுவெண்ட்டி எயிட் மங்காத்தா முதல் பல வெற்றி படங்கள் நடித்தவர். அவர் மாஸ் என்ற மாசிலாமணி என்ற படத்தை நடிகர் சூர்யாவதி இயக்கினார். அதில் வில்லனாக நடித்தவர் இந்த சமுத்திரகனி. என்னை பழி வாங்கிக்கிட்டான் அப்படின்னு சமுத்திரகனி சிரிச்சுக்கிட்டு மேடையில் சொன்னார். sathyaraj, இவர் நூறாவது நாள் தொடங்கி அமைதிப்படை டூ என்ற manivannan கடைசி படம் வரை manivannan இயக்கத்தில் பல படங்கள் நடித்தவர். இவர் ஒரு கட்டத்தில் இயக்குநராக மாறினார். வில்லாதி வில்லன் என்ற படத்தை இயக்கினார். அதில் தன்னை பல படங்கள் இயக்கிய manivannan அவர் இயக்கினார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இதைவிட முக்கியமானவர் மனோஜ் பாரதி. barathiraja மகனான இவர் barathiraja இயக்கத்தில் தாஜ்மஹால் என்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். barathiraja இயக்கத்தில் நடித்தார். அதைத் தொடர்ந்து கடல் பூக்கள் என்ற படத்திலும் barathiraja இயக்கத்தில் நடித்தார். பிறகு காலப்போக்கில் இவர் இயக்குநராக மாறி மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கினார். அந்த படத்தில் தனது குருநாதரும் தந்தையுமான barathirajaவை இவர் இயக்கினார். ஷூட்டிங்லேயே barathiraja கேட்டாராம், என்னடா பழி வாங்குறியா அப்படின்னு கேட்டாராம். இது மாதிரி அவரை கடுமையாக வேலை வாங்கிய ஒரு சிறந்த இயக்குநராக மனோஜ் பாரதி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். சினிமாவில் இது போன்ற முரண்கள் ரொம்ப வித்தியாசமாக நடக்கும். அது மாதிரி திரையிலேயே சில காமெடி நடக்கும். நாசர், கமல் இருவர் இணைந்து நடித்த முதல் படம் நாயகன். இதில் கமலுக்கு மாப்பிள்ளையாக நாசர் நடித்திருப்பார், எல்லாருக்கும் தெரியும். இந்த படம் வெளியானது எண்பத்தி ஏழாம் ஆண்டு. பதினாறு வருடங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருவரும் இணைந்து நடித்த படம் அன்பே சிவம். இடையே பல படம் நடித்திருந்தாலும் அன்பே சிவம் சற்று ஸ்பெஷல். அதுக்கு காரணம் அதில் நாசர் மாமனாராகவும் கமல் அவருக்கு மாப்பிள்ளையாக நடித்திருப்பார். அதே போல் இன்னொரு மேட்ரு என்னென்னா, sathyaraj, nizhalgal ravi இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் சத்யராஜ் பகல் நிலவு படத்தில் அப்பாவாக நடித்திருப்பார். அவருக்கு மகன்களாக nizhalgal ravi, வேணு அரவிந்த் ஆகியோர் நடித்திருப்பார்கள். அதற்கு பிறகு சத்யராஜ் ஹீரோவான பிறகு nizhalgal ravi அவருக்கு நண்பராக ஜீவா, கடமை கண்ணிய கட்டுப்பாடு என பல படங்கள் நடித்தார். பிறகு காலமாற்றம் ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான ஆண்டான் அடிமை என்ற படத்தில் nizhalgal ravi தந்தையாகவும் சத்யராஜ் மகனாகவும் நடித்தார்கள். இந்திய திரையுலகிலேயே யாருக்கு மகனாக நடித்தமோ அவருக்கே தந்தையாக நடித்த நடிகர் என்ற பெருமை nizhalgal ரவிக்கு உண்டு. யாருக்கு தந்தையாக நடித்தமோ அவருக்கே மகனாக நடித்தேன் என்ற பெருமை சத்யராஜுக்கு உண்டு. தந்தை மகனாக நடித்தவர்கள் நண்பர்களாக பல படம் நடிப்பார்கள், அது சாதாரண விஷயம். ஆனால் தந்தை மகனாக இருந்தவர் மகனும் தந்தையுமாக மாறுகின்ற ஒரு விசித்திரமான சம்பவம் இவர்கள் மட்டுமே நடைபெற்றது.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.